ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பண்ருட்டில் வந்து ஒருத்தர் ஆங்கிள் நட்டு வலை கட்டி கொடுக்க சொன்னார். அதனால் பண்ருட்டிக்கு வந்துட்டோம். மொத்தம் ஒரு முப்பது ஆங்கிள் நட்டு தர சொன்னாங்க. அதனால் நாங்கள் ஒரு அஞ்சு பேர் கிளம்பி வந்துட்டோம். போயிட்டு இடத்த பார்த்தோம். இடம் நல்லா மழையில் நனைஞ்சி ஈரமாக தான் இருந்துச்சு. குழி நல்லா எடுக்கலாம் அந்த இடத்துல.
நாங்கள் போனப்போ லேண்ட் ஓனர் ஒன்றும் வரல. அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் டேப் பிடிச்சி அளக்க ஆரம்பிச்சிட்டோம். இது மொத்தமாக வந்து முப்பதுக்கு அறுபது, அதாவது அகலத்தில் வந்து முப்பது அடியும் நீளத்தில் வந்து அறுபது அடியும் இருந்துச்சு. அதனால் அளந்துட்டு நாங்கள் மொதல் குழியை போட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நாலு மூலைக்கும் நாலு குழி எடுத்துகிட்டு அதில் வந்து நாலு ஆங்கிள் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். அப்போ தான் நம்ம அதில் நூல் கட்டி அளவு பார்க்க முடியும். இதோ நாலு குழி எடுத்துன்னு இருக்காங்க. ஒரு ஒன்றரை அடிக்கு ஆழம் எடுத்தால் போதும். கொஞ்சம் ஆங்கிள்ன்றதுனால கொஞ்சம் உள்ளே சொருவி அதில் கலவை போட்டுக்கலாம். மற்றபடி போஸ்ட் இன்னும் வந்து ரெண்டு அடி ஆழம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நாலு குழி எடுத்து முடிச்சதும் நாங்கள் ஆங்கிள் எடுக்க வந்துட்டோம். ஆங்கிள் பார்த்திங்கன்னா அந்த செவுரு ஓரமாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இது வந்து ஏழு அடி ஆங்கிள். ரெண்டு அடி வந்து குழி உள்ளே போயிடும், மீதி வந்து அஞ்சு அடி இருக்கும். இந்த வளையம் அஞ்சு அடின்றதுனால அந்த மீதி இருக்கிற அஞ்சு அடியில் நாங்கள் வலையை இழுத்து கட்டுருவோம். பாருங்கள், இப்போ ஆங்கிளை வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. நூல் கட்டி தான் இதை வந்து ஆங்கிலை ஃபிட் பண்ண முடியும். அப்போ தான் நேராக இருக்கும். ஆங்கிள் வந்து நேராக நிறுத்தந்தும் மேஸ்திரி வந்து தூக்குண்டு விட்டு பார்ப்பார். தூக்கு குண்டுக்கு வந்து அது கரெக்டாக இருந்துச்சுன்னா கலவை போட ஆரம்பிச்சிருவாங்க. அதை கலவை கிண்டுறாங்க பாருங்கள். இதில் வந்து முப்பது பாண்டு ஜல்லியும் ஒரு முப்பது பாண்டு எம்சாண்டும் போட்டிருக்கோம். ஒன்றரை மூட்டை சிமெண்ட்டு கொட்டியிருக்கோம். நல்லா அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த கலவை. ஏன்னா இது உடனே குயிக் ஆகணும். நாளைக்கே வந்து வலை கட்டுற மாதிரி வந்து லேண்ட் ஓனர் சொல்லிக்கிறாங்க. அதனால் உடனே குயிக் ஆகிற மாதிரி ஒன்றரை மூட்டை கொட்டி இதில் வேலை செய்கிறோம். இப்போ பாருங்கள், மேஸ்திரி வந்து தூக்குண்டு நிறுத்திட்டார். இப்போ வந்து கலவை கொட்டுறாங்க. சுற்றிரும் கம்பத்தை சுற்றிரும் வந்து கலவை கொட்டணும். அப்போ தான் வந்து க பிடிப்பாக இருக்கும். அது ஆங்கிள் நிறுத்தி கலவை கொட்டினதும் சுற்றிரும் கிடிக்கணும். அப்போ தான் டைட்டாக வந்து பிடிக்கும். இல்லைனா லூஸாக அப்படியே ஆட ஆரம்பிச்சிரும். நல்லா கிடிக்கணும் தடி வச்சு. இதை பாருங்கள், கிடிக்கிறாங்க பாருங்கள். இது வந்து ரெண்டு நாள் விட்டு கூட அதில் வந்து வலை கட்டலாம். ஆனால் ஓனர் வந்து அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, அதனால் கொஞ்சம் சிமெண்ட் அதிகமாக போட்டு நல்லா கிடிச்சு நாளைக்கே கட்டுற மாதிரி ரெடி பண்ணுறோம். இதேமாரி ஒவ்வொரு போஸ்ட்டும் வந்து இதேமாரி தான் நடணும். ஒவ்வொரு வந்து ஆங்கிளும் நம்ம இப்படி தான் நட்டாகணும். அப்போ தான் அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறமா வந்து ஒரு ஆறு அடி வழி விட்டுற சொன்னாங்க. அந்த ஆறு அடி வழி விட்டுட்டு மீதியெல்லாம் நான் ஆங்கிள் நட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வந்து இந்த பென்சிங் ஒர்க்கை வந்து தமிழ்நாடு, பாண்டிச்சேரி ரெண்டு மாநிலத்திலும் பண்ணி கொடுக்குறோம். இப்போ வந்து பிரேக் டைம்ன்றதுனால வந்து ஒரு பதினோரு மணியாக போல் வந்து லெமன் ஜூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லேபர்லாம் வந்து லெமன் ஜூஸ் குடிக்க வராங்க பாருங்கள். லேண்ட் ஓனர் வந்து ஜூஸ் வாங்கின்னு வரவா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க, எலுமிச்சம்பழம் இங்கேயே இருக்குது, நாங்கள் வந்து லெமன் ஜூஸ் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு நாங்களே லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கிறோம் பாருங்கள். நல்லா வெயிலுக்கு இதமாக வந்து லெமன் ஜூஸ் இருந்துச்சு. நாங்கள் போன டைமில் வெயில் அதிகமாக அடிச்சதுனால ஒன்றும் தாங்க முடியல. இந்த லெமன் ஜூஸ் குடித்த பிறகு நல்லா உடம்புக்கு வந்து நல்லா கூலிங்காக இருந்துச்சு.
ஆளுக்கு ஒரு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டோம். மேஸ்திரி மட்டும் ஒரு செம்பு நிறையா ஊற்ற சொன்னார். அவருக்கு மட்டும் ஒரு செம்பு நிறையா வந்து ஜூஸ் ஊற்றி கொடுத்தோம். ஒரு பத்து நிமிஷம் தான் அந்த ஜூஸ் குடிக்கிறது. அதுக்கப்புறம் மறுபடியும் வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. தம்பி இன்னொரு கிளாஸ் இருக்க மாட்டான்னு கேட்டேன். இல்லைண்ணான்னு சொல்லிட்டான் தம்பி. சரி அப்படின்ட்டு மறுபடியும் வேலையை போய் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். மறுபடியும் வந்து வேறு சைடு நட்டுன்னு இருக்காங்க இப்போ கம்பத்தை.
யூடியூப்
அந்த சைடும் அதே மாதிரி தான் ஆங்கிள் நிறுத்திட்டு கலவை போட வேண்டியதான். இப்போ ஆங்கில நிறுத்தின்னு இருக்காங்க. கலவையை கொண்டு போய்ட்டு ஆங்கிளில் நீர் கொட்டணும். ஆங்கிள் வந்து அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ண பண்ணணும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் அந்த நூலுக்கு ஏற்ற மாரி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா சைடும் வந்து ஆங்கிள் நிறுத்திட்டாங்க. அப்போ அடுத்து வந்து வலை தான் கட்டணும். வலை வந்து உள்ளார இருக்குது, அதை போய் தூக்கின்னு வரணும். இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, ஆங்கிலுக்கு கீழே ஒரு வந்து ஒரு அடியில் ஒரு கம்பியை வந்து த வந்து வெல்டு வைக்கணும். அப்போ தான் வந்து அது ஸ்ட்ராங்காக பிடுங்கின்னு வராத அளவுக்கு ஸ்ட்ராங்காக கீழே இருக்கும். இல்லைன்னா மேலே இழுத்த உடனே அது பிடுங்கின்னு வந்துடும். நாங்கள் எல்லா ஆங்கிலும் நட்டு முடிச்சுட்டு வலை கட்ட ஆரம்பிச்சிட்டோம். வலை வந்து இன்றைக்கி கொஞ்சமாக கட்டுறோம், நாளைக்கு வந்து மீதி எல்லாத்தையும் கட்டுறோம். அதாவது கிரிப்பான ஆங்கிளில் மட்டும் வலை சும்மா கட்டி விட்றோம். நாளைக்கு வந்து எல்லாத்தையும் கட்ட ஆரம்பிச்சிருவோம்.
வலை கட்டுறதுக்கு மூணு பேரே போதுன்றதுனால மூணு பேர் மட்டும் வலை கட்ட வந்துட்டோம். பார்த்தா ஆங்கிள்லாம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. கீழே போட்ட கலவையெல்லாம் தண்ணி ஊற்றி இருந்தாங்க ஓனரு. சரி அப்படின்ட்டு நாங்கள் நேற்று கட்டின வலையை வந்து ஸ்ட்ராங் பண்ணி கட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஸ்ட்ராங் பண்ணி கட்டிட்டோம். மறுபடியும் வந்து மீதி இருக்கிற சைடெலாம் வலை கட்ட ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல வந்து உள்ளே இருக்கிற வலையை எடுத்துன்னு வந்து உருட்ட ஆரம்பிச்சிட்டோம். இது முதல்ல வந்து வெளி சைடாக வந்து ரோலை வந்து பிரித்து ஆங்கிளில் தூக்கி நிறுத்தி சும்மா கட்டு போட்டணும்.
என்ன சொன்ன மேலே வந்து
அதுக்கப்புறம் அதை டைட் பண்ணி கட்டணும். அதனால் இப்போ தம்பி வந்து பிரிச்சுன்னு இருக்கார் வலையை.
உருட்டுறா இருந்தா அப்புறம் என்ன தான் பண்ணணும்?
வலை பிரிக்கிறப்ப அங்கங்கே சிக்க மாட்டோம், அதெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு போகணும். இந்த ஒரு வலை வந்து நூறு அடி இருக்கும். இது எவ்வளோ போகுதுன்னா நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஆரம்பிக்குது. நாலாயிரத்தி ஐநூறில் வந்து லோ குவாலிட்டி வலையும் ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் பெஸ்ட் குவாலிட்டி வலையும் கிடைக்குது.
மேலே பண்ணுற
பாருங்கள், நாங்கள் வந்து வலையை வந்து நல்லா டைட் பண்ணி கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இந்த வலையை கட்டினா மட்டும் போதாது, இதில் ஸ்டே கம்பி விடணும். அப்போ தான் வந்து இது வலை ஆடாமல் இருக்கும். இந்த வலை வந்து அஞ்சு அடி நீளம் இருக்கும். பாருங்கள், ஸ்டே கம்பி விட்டுன்னு இருக்காங்க. இப்போ வந்து ஸ்டே கம்பி விட்டால் தான் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், வலை வந்து ஆடாமல் இருக்கும். அதனால் வந்து ஒரு ஒரு பக்கத்துக்கு மூணு தடவை வந்து ஸ்டே கம்பி விடணும். பாருங்கள், ஸ்டே கம்பி விட்டுன்னு இருக்காங்க. இந்த வலை வந்து பெஸ்ட் குவாலிட்டின்றதுனால இது வந்து வலை வந்து ஒரு வலை நூறு அடின்றதுனால அது வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வருது. பாருங்கள், ஸ்டே கம்பி வந்து ரோலாக இருக்கும். அதை வந்து நம்ம வந்து விட்டுன்னு போகணும். அந்த வலை உள்ள கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக விட்டால் வந்து வலை வந்து ஆடாமல் இருக்கும். பாருங்கள், சுற்றிலும் வலை கட்டியாச்சு. இப்போ ஸ்டே கம்பி விடுறது மட்டும் தான் மிச்சம். ஸ்டே கம்பி ஒரு பக்கமாக விட்டுன்னு வராங்க. இது வந்து முப்பதுக்கு அறுபதுங்க. சுற்றிலும் வந்து வலை கட்டியாச்சு, வழியும் விட்டாச்சு. இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் இப்போ வலை. நாங்கள் வலை கட்டினதை பார்த்துட்டு லேண்ட் ஓனரே ரொம்ப நல்லா கட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஃபென்சிங் ஒர்க் பண்ணி தரணும்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.